அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். கும்ப ராசிக்காரர்கள் குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் கவனம் மிக மிக முக்கியம். சூரியன் உச்சம் பெற்றிருப்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது நன்மை. அதாவது கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய தெய்வீக வழிபாடுகள், சிவன் பார்வதியாக இருக்கட்டும், அம்பாள் சிவ அம்பாளுடைய அனுகிரகமாக இருக்கட்டும், முருகன் வள்ளி தெய்வனாக இருக்கட்டும், பெருமாள் தாயாராக இருக்கட்டும், ஜோடியுடன் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அதேபோல் தாய் தந்தரை ஒன்றாக நிற்க வைத்து வணங்க வணங்க அனுகூலங்கள் காணப்படும். வார்த்தைகளில் தேன் தடவை வார்த்தை உன்னதமான சூழ்நிலை ஏற்படும். அலர்ஜி, ஓவாமை, மன அழுத்தம் மட்டும் கவனம். குடும்பத்தில் தான் தேவையில்லாத குழப்பம். தொழில் ரீதியாக அனுகூலம் ஏற்படும். தொழிலில் சில சில தோய்வுகள் காணப்படும். ஆனால் அதற்குண்டான பணவரவு நிச்சயமாக வரும். அந்த பணவரவு மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் பெற்றுத்தரும். வாகன அமைப்பில் அனுகூலங்கள் காணப்படும். வாகன அமைப்பில் தொடர்ச்சியாக இருந்த கஷ்டங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது. வண்டி வாகன மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த கும்பத்திற்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதமும் சந்தோஷமும் மிக பிரம்மாண்டத்தையும் மிக சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொலைதூரத்திலிருந்து உறவினர்களுக்கு உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கெல்லாம் தீரும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணத்தை அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய ராசிக்காரர்களில் கும்பராசிக்காரர்கள் ஒருவர்கள். பாஸ்போர்ட் போன்ற பிரச்சனைகளில் இருந்த நிவர்த்தி, பரிபூர்ண சந்தோஷம், அனுகூலம், புதிய மனிதர்களை சந்திப்பது மிகப்பெரிய ஏற்றம்.